على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரா அத்-தக்வீர் அதனை நாங்கள் பார்த்து வருகின்றோம். சூரா அத்-தக்வீர், சூரா அல் இன்ஃபிதார், சூரா அல் இன்ஷிகாக், இந்த மூன்று சூறாக்களும் அதனுடைய ஆரம்பங்களை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே மறுமையுடைய பிரமாண்டமான நிகழ்வுகளை பேசக்கூடிய சூறாக்களாக இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக சூரா அத்-தக்வீர் நிறைய விடயங்களை மறுமையுடைய நிகழ்வுகளாக கூறிக்கொண்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். இதஷம்சு குவிரத், சூரியன் சுருட்டப்பட்டு விட்டால், சூரியனுடைய ஒளி அப்படியே மங்கிவிட்டால், வைதன் நுஜூமுன் கதரத், இந்த வானிலே தென்படுகின்ற நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விட்டால், வைதல் ஜிபாலு சுய்யரத், மலைகள் எல்லாம் அந்த இடங்களை விட்டு நகர்த்தப்பட்டு விட்டால், பிரமாண்டமான மலைகள் எல்லாம் அந்த இடங்களை விட்டும் நகர்த்தப்பட்டு விட்டால், வசுயிரத்தில் ஜிபாலு பக்கானத் சராபா, அல்லாஹ் இன்னும் ஒரு இடத்திலே கூறுகின்ற நேரத்திலே மலைகள் எல்லாம் நகர்த்தப்பட்டு அவைகள் எல்லாம் காணல் நீரை போன்று மாறிவிடுகின்றன என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். எனவே அவ்வளவு பிரமாண்டமான இந்த பூமியை தாங்கி நிற்கக்கூடிய இந்த மலைகள் எல்லாம் அது மறுமை நாள் ஏற்படுகின்ற நேரத்தில் தான் அந்த அளவிற்கு அது நகர்ந்து செல்லுகின்ற தன்மையை கொண்டதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. சராபா, இந்த மலைகள் எல்லாம் நகர்த்தப்பட்டு விட்டால் அவைகள் காணல் நீரை போன்று மாறிவிடுகின்றன. வசுயிரத்தில் ஜிபாலு பக்கானத் சராபா வைதல் ஜிபாலு சுயிரத், அதே போன்று வைதல் வஹூஷு ஹுஷிரத், அந்த உயிரினங்கள் எல்லாம் வைதல் ஜிபாலு சுயிரத் வைதல் இஷார ஒத்திலத், மனிதனுடைய பெருமதியான அந்த சொத்துக்கள் எல்லாம் கைவிடப்பட்டால், வைதல் வஹூஷு ஹுஷிரத், இந்த உயிரினங்கள் எல்லாம் மறுமை நாளுடைய அந்த மஹ்ஷர் மைதானத்திற்காக வேண்டி அவைகள் ஒன்று திரட்டப்பட்டால் என்கின்ற இந்த பிரமாண்டமான நிகழ்வுகள். அதே போன்று மலை கடல்கள் எல்லாம் இந்த உலகத்தின் மூன்றில் நான்கில் ஒரு பகுதி, மூன்றில் ஒரு பகுதிக்கும் அதிகமான நான்கிலே மூன்று பகுதிகளை அதற்கும் அதிகமாக கொண்ட அந்த மலைகள், அந்த கடல்கள் எல்லாம் அவைகள் ஒன்று திரட்டப்பட்டு அவைகள் நெருப்பாக எரியப்பட்டால், எரிய வைக்கப்பட்டால், அதே போன்று இந்த மஹ்ஷர் மைதானத்திற்காக மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவர்கள் எந்த பிரிவினை சார்ந்திருக்கின்றார்களோ அந்த பிரிவினர்களோடு, எந்த நபிமார்களுடைய உம்மத்துகளாக இருக்கின்றார்களோ அந்த உம்மத்துகளோடு அவர்கள் இணைக்கப்பட்டு விட்டால் என்ற இந்த விடயங்களை எல்லாம் அல்லாஹ் கூறிவிட்டு ஒரு முக்கியமான விடயத்தை கூறுகின்றான். வஇதல் மௌஊதத்து சுஇலத், புதைக்கப்பட்ட அந்த பெண் குழந்தை அவள் விசாரிக்கப்பட்டால் என்கின்ற அந்த விடயத்தை குறிப்பிடுகின்றான். பிஐ தன்பின் குத்திலத், எந்த குத்தத்திற்காக எந்த தண்டனைக்காக நீ கொலை செய்யப்பட்டாய் என்று அல்லாஹு தாலா அந்த புதைக்கப்பட்ட உயிரோடு புதைக்கப்பட்ட அந்த பெண் குழந்தையை அந்த விடயத்தை இங்கு அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்படுகின்ற அந்த ஜாஹிலியா காலத்தின் ஆக மோசமான ஒரு செயலாக அந்த காலத்திலே இருந்த ஒரு செயலாக காணப்படுகின்றது. அவர்கள் மடமையான சமூகம் என்பதற்கு அல்லாஹு தாலா கூறக்கூடிய ஒரு முக்கியமான விடய முக்கியமான சான்றுதான் இந்த பெண் குழந்தைகளை புதைக்கக்கூடிய தன்மை. அதே போன்று அவர்கள் ஆண் குழந்தைகளை அவர்களுக்கு சொந்தமானதாகவும் பெண் குழந்தைகள் அவர்கள் அல்லாஹுக்கு சொந்தமானவர்கள் அப்படி என்று சொல்லி அவர்கள் ஆண் குழந்தையை தேர்ந்தெடுத்தார்கள், பெண்களை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். எனவே அந்த ஜாஹிலியா கால மக்களுடைய ஒரு மோசமான குணமாக, ஒரு மனிதாபிமானம் அற்ற ஒரு செயலாக இந்த பெண் குழந்தைகளை அவர்கள் உயிரோடு புதைக்கின்ற அந்த குணம் காணப்பட்டதாக அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அவர்கள் இதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா வல்ல வஜுஹு முஸ்வத்தன் வஹுவ கலீம், அவர்களில் ஒருவர் பெண் குழந்தையை கொண்டு அவர்கள் நன்மாராயம் கூறப்படுவார்களாக இருந்தால் வல்ல வஜுஹு முஸ்வத்தன், அவருடைய முகம் கவலை காரணமாக அப்படியே கருத்து விடும் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். யதவாரா மினல் கௌமி மின் சூஇ மா புஷ்ஷிர பிஹி, அவர் நன்மாராயம் கூறப்பட்ட அந்த மோசமான செய்தியை கண்டு அவர் அவருடைய கூட்டத்தாரிடமிருந்து அவர்கள் மறைந்து ஒதுங்குவதற்கு முயற்சிப்பார். அயும்சிக்குஹு அலா ஹூனின், அந்த பெண் குழந்தையை அவர் அவமானத்தோடு அந்த பெண் குழந்தையை தான் வைத்துக் கொள்வதா, அம் எதுசுஹு பித்துராப், அல்லது அந்த பெண் குழந்தையை மண்ணிலே புதைத்து விடுவதா என்று அவன் நினைத்தவனாக அவனுடைய சமூகத்திலிருந்து ஒதுங்கி இருப்பான் என்பதாக அல்லாஹு தாலா இந்த ஜாஹிலியா கால மக்களுடைய அந்த அந்த ஒரு மோசமான குணத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இன்னும் ஒரு இடத்திலே சித்தரித்து காட்பதை நாங்கள் காண முடியுமா இருக்கின்றது. எனவே இந்த முக்கியமான இந்த மோசமான ஒரு குணம், ஜாஹிலியா மக்களுடைய இந்த குணத்தையும் இந்த சூரா அத்தக்வீரிலே அல்லாஹு தாலா மறுமை நாளுடைய அடையாளங்களாக, மறுமை நாளுடைய நிகழ்வுகளில் ஒன்றாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். வஇத சுஹுஃபு நுஷிரத், அடுத்ததாக சூரா அல் இன்ஃபிதாரிலே குறிப்பிட்டது போன்று இந்த இடத்திலே வஇத சுஹுஃபு நுஷிரத், ஏடுகள் எல்லாம் விரிக்கப்பட்டு விட்டால் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். வனுக்ரிஜு லஹு யௌமல் கியாமதி கிதாபன் யல்காஹு மன்சூரா. அல்லாஹ் இன்னும் ஒரு இடத்திலே கூறுகின்ற நேரத்திலே மறுமை நாளிலே அவனுக்கு நாங்கள் பார்த்து வாசிக்கின்ற ஒரு புத்தகத்தை, யல்காஹு கிதாபன் யல்காஹு மன்சூரா, விரிக்கப்பட்டு அவன் பார்த்து வாசிக்கின்ற ஒரு புத்தகத்தை நாங்கள் அவனுக்கு வெளிப்படுத்துவோம் என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். இவை அனைத்துமே அந்த மனிதனுடைய செயலேடாக இருக்கின்றது. அந்த மலக்குமார்கள் அவர்கள் அவனுடைய இரு பக்கங்களிலிருந்து பதியக்கூடிய அந்த புத்தகம் அது மறுமை நாளிலே அவனுடைய கண்ணால் பார்த்து அவன் வாசிக்கின்ற ஒரு ஏடாக அந்த புத்தகம் தென்படும் என்பதை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். வைத சுஹுஃபு நுஷிரத், அந்த புத்தகம் அது விரிக்கப்பட்டு விட்டால் அந்த ஏடுகள். வைத ஸமாஉ குஷிதத், அதே போன்று வானம் ஆற்றப்பட்டு விட்டால், வானம் ஒரு தோலை ஒரு ஒட்டகத்துடைய உடம்பிலிருந்து, ஒரு பிராணியுடைய உடம்பிலிருந்து அறுக்குகின்ற நேரத்திலே ஒரு தோலை எவ்வாறு கலட்டி எடுக்கப்படுகின்றதோ அதே போன்று வானம் அப்படியே உரித்து எடுக்கப்படும், அந்த வானம் அப்படியே நீக்கப்பட்டுவிடும். அல்லாஹு தாலா அந்த வானத்தை பற்றி அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற நேரத்திலே சக்ஃபன் மஹ்பூதா, அது பாதுகாக்கப்பட்ட ஒரு முகடாக, ஒரு கூரையாக இருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். வஸ்ஸமா பனைனாஹா பி ஐதின், நாங்கள் இந்த வானத்தை நாங்கள் மிகவும் உறுதியானதாக, மிகவும் பலமானதாக நாங்கள் கட்டியிருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற அந்த வானம். வபனைனா ஃபௌகக்கும் சபஅன் ஷிதாதா, உங்களுக்கு மேலால் நாங்கள் மிகவும் கனமான 7 வானங்களை நாங்கள் கட்டியிருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற அந்த 7 வானங்களும் மறுமை நாள் சம்பவிக்கின்ற போது அந்த வானங்கள் ஒரு தோல் உரிக்கப்படுவது போன்று உரிக்கப்பட்டுவிடும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். யௌம நத்வி ஸமாஅ கதையி சிஜில்லில் குத்துப், எந்த அளவிற்கென்றால் அந்த வானத்தை நாங்கள் ஒரு புத்தக ஏடுகளுடைய அந்த அட்டைகளை நாங்கள் சுருட்டி விடுவது போன்று நாங்கள் வானத்தை சுருட்டி விடுவோம் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். இன்னும் ஒரு வசனத்திலே வஸ்ஸமாவாத்து மத்வியாத்துன் பியமீனி, இந்த 7 வானங்களும் இவ்வளவு பிரமாண்டமான அந்த 7 வானங்களும் அல்லாஹுடைய கையிலே சுருட்டப்பட்டு வலக்கரத்திலே சுருட்டப்பட்டு வைக்கப்பட்டுவிடும் என்று அல்லாஹு தாலா இந்த வானத்துடைய அந்த மறுமை நாள் நிகழ்வுகளை இந்த வசனத்திலே சுருக்கமாக வஇத ஸமாஉ குஷிதத், வானம் சுருட்டப்பட்டு விட்டால் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். பல அல் குர்ஆனிலே பல இடங்களிலே இந்த நிகழ்வை அல்லாஹு தாலா பலவிதமாக விவரித்திருப்பதை நாங்கள் காண முடியுமா இருக்கின்றது. அந்த நேரத்திலே வானம் அது சுருட்டப்பட்டு ஒன்றும் இல்லாமல் காட்சியளிக்கின்ற நேரத்திலே அல்லாஹுடைய அந்த பிரமாண்டமான அரிசி தென்படக்கூடியதாக இருக்கும் என்று கூறுகின்றார்கள். வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமஇதின் சமானியா. அந்த நாளிலே உங்களுக்கு மேலால் அவர்களுக்கு மேலால் அல்லாஹுடைய அரிசை 8 மலக்குமார்கள் சுமந்து கொண்டிருப்பார்கள். மிகவும் பிரமாண்டமான மலக்குமார்கள் அல்லாஹுடைய அரிசை சுமந்தவர்களாக இருப்பார்கள். அங்கு வானம் காணப்பட மாட்டாது. அந்த நேரத்திலே அல்லாஹு தாலா கூறுவானாம், அனல் மலிக் ஐன முலூக்கு துனியா, நான் தான் அரசன், இந்த உலகத்திலே இருந்த அரசர்கள் எல்லாம் எங்கே என்று அல்லாஹு தாலா அந்த நேரத்திலே அழைப்பு விடுவான் என்பதாக குறிப்பிடப்படுகின்றது. எனவே மறுமை நாளுடைய நிகழ்வு மிகவும் பிரமாண்டமான நிகழ்வாக அல்லாஹ் இந்த வானத்தை அல்லாஹு தாலா சுருட்டி விடுவதாக குறிப்பிட்டிருக்கின்றான். வஇதல் ஜஹீமு சுஇரத், மறுமை நாள் ஏற்படுகின்ற நேரத்திலே இன்னும் ஒரு முக்கியமான நிகழ்வு தான் வஇதல் ஜஹீமு சுஇரத், இந்த நரகம் அது மூட்டப்பட்டு விடும், நெருப்பு மூட்டப்பட்டு விடும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஜஹீம் என்று சொல்லுகின்ற நேரத்திலே அது நெருப்பு தான். அது எப்படியான நெருப்பு என்று சொன்னால் மிகவும் ஆழமான குழிகளை கொண்ட, அதே போன்று அதை பார்க்கின்ற நேரத்திலே மிகவும் ஆழமான ஒரு குழிகளை கொண்ட நெருப்பாக இருப்பதுதான் ஜஹீம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஜஹீம், அந்த நரகம் மூட்டப்படும் என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அந்த நரகம் ஏற்கனவே எரிந்து கொண்டிருக்கின்ற நெருப்பாக இருக்கின்றது. அது மறுமை நாளுடைய நிகழ்வு, மறுமை நாள் நிகழ்கின்ற நேரத்திலே மஹ்ஷர் மைதானத்துடைய அந்த சந்தர்ப்பத்திலே அந்த நெருப்பு இன்னும் அது மூட்டப்படும் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். இன்னும் ஒரு வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற நேரத்திலே, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும், ஏ மனிதர்களே நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, அதனுடைய எரிபொருள்கள் என்னவென்றால் மனிதர்களும் கற்களாகவும் இருக்கின்றன என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அந்த நரகத்திலே போட்டு எரிக்கப்படக்கூடியது மனிதர்களுடைய உடல்கள், அதே போன்று கற்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அந்த கற்கள் எப்படியான கற்கள் என்றால், நெருப்பிலே போட்டால் அந்த கற்கள் நெருப்பை இன்னும் எரிக்கக்கூடிய அந்த எரிகற்களாக இருக்கக்கூடிய அந்த கற்களை தான் நரகத்திலே போட்டு எரிக்கப்படும் என்பதாக கூறுகின்றார்கள். எனவே மனிதர்களும் கற்களும் தான் அந்த நரக நெருப்பின் எரிபொருள்கள் என்று அல்லாஹு தாலா கூறி எச்சரிக்கின்றதை நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்ற தகவல்களை அல் குர்ஆனில் பல வசனங்களிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த நிகழ்வாக வஇதல் ஜன்னத்து உஸ்லிஃபத், அல்லாஹு தாலா நரகத்தை பற்றி கூறுகின்ற நேரத்திலே மிகவும் ஒரு அச்சமூட்டும் நிலைமையில், அதே போன்று எங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகின்ற விதத்திலே அல்லாஹு தாலா நரகம் மூட்டப்படும் என்று கூறுகின்றான். அதே நேரத்திலே சுவர்க்கத்தை பற்றி கூறுகின்ற நேரத்திலே வஇதல் ஜன்னத்து உஸ்லிஃபத், அந்த சுவனம் அது எங்களுக்கு சமீபத்திலே கொண்டு வரப்பட்டால், நெருக்கமாக கொண்டு வரப்பட்டால் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அது இந்த சுவர்க்கம் அது நல்லடியார்களுக்கு ஒரு விருந்தாக, அவர்களுக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதத்திலே அல்லாஹு தாலா சுவனத்தை குறிப்பிடுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த எல்லா நிகழ்வுகளையும் கூறிவிட்டு அல்லாஹு தாலா ஒரு முக்கியமான தகவலை கூறுகின்றான். அலிமத் நப்சுன் மா அஹ்தரத், ஒரு ஆத்மா, ஒவ்வொரு ஆத்மாவும் அது எதை கொண்டு வந்ததோ அதை அறிந்து கொள்ளும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இந்த நிகழ்வெல்லாம் நாங்கள் எங்களுடைய கண் முன்னால் வைத்து நாங்கள் மறுமை நாளிலே இருக்கின்றோம் என்கின்ற அந்த உணர்வோடு நாங்கள் இந்த வசனத்தை நாங்கள் ஓதுவோமாக இருந்தால் நாங்கள் அந்த மறுமை நாளுக்கு எதை முற்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்வோம் என்கின்ற விதத்திலே அல்லாஹு தாலா இந்த சூரத்து தக்வீரை கூறி இருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே அல் குர்ஆன் கூறுகின்ற அந்த படிப்பினைகளை படித்து அதன்படி செயல்படுவதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.